அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். என் இஸ்லாமிய உறவுகளே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ் தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. இன்னைக்கு நிறைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் என்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறீங்க. அல்லாஹ் தாலா கிட்ட நாங்கள் தினமும் தொழுது நாங்கள் துவா கேட்குறோம், நோன்பு வச்சு துவா கேட்குறோம், திக்கிர் செஞ்சு துவா கேட்குறோம். ஆனால் அல்லாஹ் தாலா அதற்கான பலனை உடனே எங்களுக்கு தரமாற்றானே. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சிறிய அமலாக இருக்கணும், ஆனால் அதற்கான பலன் உடனே கிடைக்கணும் அப்படின்னு நிறைய நபர்கள், நிறைய சகோதர சகோதரிகள் என்கிட்ட இந்த கேள்வியை என்கிட்ட கேட்டிருக்காங்க. அவர்களுக்காகவே நான் இந்த திக்கரை நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த திக்கரை ஓதி நீங்கள் கேளுங்க, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா நிச்சயமாக அதற்கு பதிலளிப்பாங்க. ஏன்னா அல்லாஹ்வுடைய திருநாமந்தான் இந்த திக்கிர். அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லி எந்த ஒரு தேவையாக கேட்டாலும் அல்லாஹ் தாலா உடனே அதை நிறைவேற்றி கொடுப்பாங்க. அது எந்த மாதிரி தேவையாக இருக்கலாம், பொருளாதார பிரச்சனை, கடன் பிரச்சனை, அல்லது ஏதாவது உதவி தேவைப்படுது, அல்லது எல்லாருமே என்னுடைய சோதனையிலிருந்து எல்லாருமே என்னை விட்டு போயிட்டாங்க, எனக்கு உதவி செய்ய வேறு யாருமே கிடையாது, அல்லாஹ் தாலா மட்டும்தான் இருக்கான், அவனை மட்டும்தான் நம்பி இருக்கேன் நான், வேறு யாருமே கிடையாது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த திக்கிரை ஓதி நீங்கள் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா நிச்சயமாக அதற்கான பதிலை உங்களுக்கு கொடுத்தே ஆவாங்க. இந்த உலகமே நம்மளை கைவிட்டாலும் நம்மளை கைவிடாத ஒரே ரப்பு அல்லாஹ் தாலா மட்டும்தாங்க. அல்லாஹ் தாலா கிட்ட நம்பி நீங்கள் கையேந்தி கேளுங்க, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா அதற்கான பதிலை உங்களுக்கு நிச்சயம் அளிப்பாங்க. ஏன்னா அல் முஜீப் அவன்தான் உங்களுக்கு பதிலளிக்கக்கூடியவன், வேறு யாருமே பதிலளிக்க மாட்டாங்க. நீங்கள் மனுஷனை நாடி போனாலும் அவங்க ஒரு கட்டத்தில் உங்களை விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்மளை விட்டு போகாத ஒரே ரப்பு அல்லாஹ் தாலா மட்டும்தாங்க. அவங்ககிட்ட மட்டும் நம்ம கையேந்தி கேட்கணுங்க. ஏன்னா அல்லாஹ் தாலாக்கு தெரியும் நம்மளுக்கு எப்போ தரணும், எப்போ தரக்கூடாது, நமக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு. இன்ஷா அல்லாஹ் இப்போ வாங்க இந்த திக்கிரை பார்ப்போம். இந்த திக்கிரை எப்படி ஓதணும், எந்த முறையில் ஓதணும், எத்தனை முறை ஓதணும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த திக்கிரை நீங்கள் ஒவ்வொரு மகரிப் தொழுகைக்கு பிறகோ அல்லது ஒவ்வொரு ஃபஜர் தொழுகைக்கு பிறகோ நீங்கள் இந்த திக்கிரை ஓதுங்க. இந்த திக்கிரை ஓதுவதற்கு முன்பாக 11 முறை சலவாத்து ஓதிக்கொள்ளுங்க. அது எந்த மாதிரி செலவாத்தாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரிஞ்ச செலவாத்தாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்க. 108 முறை நீங்கள் இந்த திக்கரை ஓதுங்க. இப்போ இந்த திக்கரை சொல்லித்தரேன் பாருங்கள். அல் முஜீப் பதிலளிக்கக்கூடியவனே, அல் முஜீப் பதில் அளிக்கக்கூடியவனே, அல் முஜீப் பதிலளிக்கக்கூடியவனே. இதுதாங்க இந்த திக்கருடைய பொருள். இந்த திக்கர் அல்லாஹ்வுடைய பெயர் தான். இந்த திக்கரை வச்சு நீங்கள் 108 முறை ஓதுங்க. உங்களுடைய தேவைகளை நீங்கள் அல்லாஹ் தாலா கிட்ட கையேந்தி கேளுங்க. நிச்சயமாக உங்களுடைய அனைத்து பிரார்த்தனைகளுக்கும் அல்லாஹ் தாலா உடனே பதிலளிப்பாங்க.
அவன் வெறும் கையோடு அனுப்ப மாட்டான். நம்ம ரப்புல் ஆலமீன் இரக்கமுடையவனுக்கெல்லாம் இரக்கமுடையவன். அல்லாஹ்வுடைய அருளை யாரும் நம்பிக்கை இழக்க வேண்டாங்க. அல்லாஹ் கிட்ட நீங்கள் தைரியமாக கேளுங்க, உங்களுடைய மனசை விட்டு கேளுங்க. நீங்கள் அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கை வச்சு கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செஞ்சு வைப்பாங்க இன்ஷா அல்லாஹ்.